J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம்: உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: என்றும் ஒருவுதல் வேண்டும் புகழொடு நன்றி பயவா வினை. இதனுடைய விளக்கம் என்னவெனில், புகழையும் நன்மையும் தராத தூய்மையற்ற செயல்களை எந்த நிலையிலும் செய்யாமல் அவற்றை விட்டொழிக்க வேண்டும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: யாவரோடும் சமாதானமாயிருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாயிருக்கவும் நாடுங்கள், பரிசுத்தமில்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. சிந்தனைக்கு: குற்றமுள்ளவன் தன் வழிகளில் மாறுபாடுள்ளவன், சுத்தமுள்ளவனோ தன் கிரியையில் செம்மையானவன். நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டுமென்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்கின்ற வசனத்தின்படி நாங்கள் உம்மைப் போல கரையற்ற பிழையற்ற வாழ்க்கையை வெளிப்படுத்தி பரிசுத்தமும் தூய்மையுமான சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.